இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
கர்ணன் இறந்து சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. அங்க அவருக்கு பசிக்குது, எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறாரு. அவர் தான் வள்ளலாச்சு, எல்லாரும் கேட்கறவங்க எல்லாரும் கொடுத்தாரு. பட் அவருக்கு சாப்பிட்றதுக்கு வந்து தங்கமும் வெள்ளியும் வைரமும் தான் வந்து தட்டுல வச்சாங்க. கேட்கிறாரு, இதை எப்படி சாப்பிட முடியும்னு கேட்டப்ப, நீ பூலோகத்துல இதை தான் தானமாவே கொடுத்திருந்த. ஆடி மாசத்துல அந்த தேவ லோகத்திலிருந்து புறப்பட்ட நம்மளுடைய பித்ருக்கள் தென்புலத்தோர் அப்படின்னா சாஸ்திரப்படி யம தர்ம ராஜாவினுடைய ஆபீஸ்ங்கிறது தெற்கு திசையில தான் இருக்கு. அங்கிருந்து ரிட்டர்ன் வரக்கூடியவங்க தான் நம்மளுடைய பித்ருக்கள். அப்ப நம்மளுடைய பித்ருலோகங்கிறதே அங்கிருந்து தான் வருது. இந்த பித்ருலோகம் அப்படிங்கிறது எவ்வளவு தூரத்துல இருக்கும்.
எவ்வளவு தூரத்துல இருக்கு?
இவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க டிராவல் பண்ண, ஆக்சுவலி இந்த டிராவலிங்க்கே உங்களுக்கு ஒரு எனர்ஜி வேணும்.
எள்ளும் தண்ணீர் எதுக்கு?
எதுக்காக சார்? நீங்க என்ன வேணாலும் கொடுத்துருக்கலாம் இல்லையா? நீங்க சாப்பாடே கொடுத்துருக்கலாம். பிண்டம் கொடுக்குறோம், இருக்குது தான். நீங்க வாழைக்காய் கொடுக்குறோம், என்ன வேணாலும் கொடுக்குறோம். ஆனா இந்த எள்ளு ஏன் அப்படின்னா, எள்ளு தண்ணி இப்படி கையில ஊற்றி இப்படி கொடுக்குறோம். இது வந்து பித்ருக்களுக்காக. இதுவே நீங்க சுவாமிக்கு வந்து நீங்க இப்படி அபிஷேகம் பண்ணுவீங்க. இப்படி அபிஷேகம் பண்ணீங்கன்னா அது சுவாமிக்கு மேல போய் விழுகும்.
அவங்க சந்தோஷமா வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்?
இந்த மகாலய அமாவாசைக்கு எல்லாரும் ஸ்பெஷலா ஒன்று கொட்டேஷன் போடுறாங்க. என்ன அப்படின்னா,
இந்த மகாலய அமாவாசையில திதியை வந்து பெண்களும் கொடுக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்க வேண்டாம். இந்த அமாவாசை எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக நமக்குன்னு இந்த பகல் நேரம் முழுவதுமே அமாவாசையாக இருக்கிற மாதிரி இந்த டைமில் வருது. கரெக்டாக மிட் நைட்லேயே ஸ்டார்ட் ஆகி கண்டிப்பாக அவங்களோட ஃபோட்டோ இருக்கணும், அவங்களுக்கு நீங்கள் மாலை வைக்கணும், அவங்களுக்கு என்ன பொருள் பிடிக்குமோ அதை வைக்கணும். செய்யக்கூடாதுல இதில் ஒன்றே ஒன்று, 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு படையல் வச்சுட்டு கருப்பண்ணனுக்கு வச்சுட்டு, வழக்கமாக வர ரூபத்தில் வராதிங்க, வேற ரூபத்தில் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறேன்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு கேளக்கிய சித்தரனுடைய சீடர் Astro Ashoka இருக்கார். அவர்கிட்ட நிறைய ஆன்மீக தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
கேளக்கிய சித்த நமோ நம. வணக்கம் மேடம்.
இப்போ நம்ம முக்கியமா அடுத்து நம்ம அனுஷ்டிக்க வேண்டிய விரதம் அப்படின்னு சொன்னா இந்த மாலை அமாவாசை விரதத்தை தான் நம்ம வந்து அடுத்து அனுஷ்டிக்க வேண்டிய ஒரு நேரத்துல நம்ம இருக்கோம். குறிப்பா இந்த மாலை அமாவாசைக்கு முன்னதாகவே வந்து மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லி இந்த 15 நாட்கள் ஒரு விரத காலத்தையே நம்ம வந்து அனுஷ்டிக்கணும். அதுக்கான காரணம் என்ன?
இதுக்கு தலைப்பே பார்த்தீங்க அப்படின்னா, கர்ணனுக்கு சொர்க்கத்தை கொடுத்த மகாளய பட்சம் அப்படின்னு வச்சுக்கோங்க. குருஷேத்திர போரில் கர்ணன் இறந்துடுறாரு. கர்ணன் இறந்து சொர்க்கத்துக்கு போயிடுறாரு. அங்கே அவருக்கு பசிக்குது, எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுங்கன்னு கேட்குறாரு. அவர் தான் வள்ளலாச்சு, எல்லாரும் கேட்குறவங்க எல்லாரும் கொடுத்தாரு. பட் அவருக்கு சாப்பிட்றதுக்கு வந்து தங்கமும் வெள்ளியும் வைரமும் தான் வந்து தட்டில் வச்சாங்க. கேட்குறாரு, இதை எப்படி சாப்பிட முடியும்னு கேட்டப்ப, நீ பூலோகத்தில் இதை தான் தானமாகவே கொடுத்துருந்த, இதுதான் இங்கே டெபாசிட் ஆகிருக்குது உன் அக்கௌண்ட்டில் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அன்னதானமே பண்ணலையா, நீ பெருசாக ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு சொன்னங்காட்டி, ஆனாலுமே நம்ம என்றைக்குமே நன்னடத்தைன்னு ஒன்று இருந்தால் கன்சிடர் பண்ணுவாங்க யாருனாலுமே. யமதர்மன் சொல்கிறாரு, உனக்கு 15 நாள் டைம் கொடுக்குறேன், நீ மீண்டும் பூலோகத்துக்கு போ, நீ போய் அன்னதானம் பண்ணு, அந்த அன்னதானம் உனக்கு இங்கே சாப்பாடு உருவாகிறதுக்கு எல்லா வழிவகையும் செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு 15 நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறாரு. லைஃப் டைம் ரிட்டன் கீழே வராரு. அந்த 15 நாட்கள் தான் மகாலய பட்சமாக மாறுச்சு. பட்சம் அப்படின்னா 15 அப்படின்னு அர்த்தம். மகாலயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூட்டமாக வருதல் அப்படின்னு அர்த்தம். இப்போ கூட்டமாக யார் வரா, எங்கிருந்து வரா? ஆடி மாசத்துல அந்த தேவ லோகத்திலிருந்து புறப்பட்ட நம்மளுடைய பித்ருக்கள், ஆக்சுவலி அவங்களுடைய லோகம்ங்கிறது பித்ருலோகம், கரெக்டாக சொல்லணும்னா பித்ருலோகத்திலிருந்து புறப்பட்டு இந்த பூமியை வந்து அடைவாங்க இல்லையா, அந்த நாட்கள் தான் புரட்டாசிக்கு முன்னாடி ஆவணியில பௌர்ணமி முடிஞ்சு பிரதமையில இருந்து இந்த புரட்டாசி அமாவாசை தான் மகாளய அமாவாசை. இந்த 15 நாளும் தேய்பிறை, இந்த 15 நாட்களும் தான் மகாளய பட்சம். இந்த 15 நாட்களை தான் அவருக்கு கர்ணனுக்கு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. அவர் யார் யாருக்கெல்லாம் சாப்பாடு போட்டார்னா அவங்க ஃபேமிலி, அவங்க ஒய்ஃபு, குழந்தைங்க, பக்கத்து வீட்டு சுற்றம் நட்பத்தார், இவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு ஈவன் மிருக ஜீவராசிகள் அனைத்துக்குமே விருந்து வச்சு எல்லார் வயிற்றையுமே திருப்திப்படுத்தினார். திருப்திப்படுத்தி 15 நாள் முடிச்சு இப்போ மீண்டும் சொர்க்கத்துக்கு வராரு. சொர்க்கத்தில் அவருக்கு அன்ன ஆகாரம் குறைவில்லாமல் கிடைக்குது. இதை யார் மேற்கோள் காட்டுற, இது இப்போ சரியா அப்படின்னு கேட்குறேன். நமக்கு எல்லாமே என்னுடைய கூற்றுப்படி நம்ம ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னால் நம்ம புத்தி கேட்டினபடி அதை ஆராய்ச்சி பண்ணணும். நம்மளுடைய வரலாறுகளை யாராவது இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் இதை மென்ஷன் பண்ணுறார். அவர் எப்படி மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னா, தென்புலத்தோர் அப்படின்னு ஒரு திருக்குறளில் சொல்கிறாரு. தென்புலத்தோர் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் ஆங்கே தான் என்று ஆங்கே ஐம்புலத்தாறு ஓங்கல் தலை அப்படின்னா தென்புலத்தார், இங்கே 5 பேரை அவர் மென்ஷன் பண்றாரு. தென்புலத்தோர் அப்படின்னா சாஸ்திரப்படி யம தர்ம ராஜாவினுடைய ஆஃபீஸுங்கிறது தெற்கு திசையில தான் இருக்குது. அங்கிருந்து ரிட்டர்ன் வரக்கூடியவங்க தான் நம்மளுடைய பித்ரோக்கள். அப்போ நம்மளுடைய பித்ருலோகங்கிறதே அங்கிருந்து தான் வருது. இப்போ இது சரியா அப்படின்னு நம்ம ஒன்று பார்த்தோம் அப்படின்னா, இது எப்போ நடக்குது, இந்த புரட்டாசி மாதம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படின்னு. இது வந்து தெற்கு நோக்கிய பயணம். இப்போ ஆடி மாதத்துல இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் நாம் தெற்கு நோக்கிய பயணத்தில் இருக்கிறோம். அதை தான் மென்ஷன் பண்ணுறோம். அவங்க தெற்கு லோகத்திலிருந்து இந்த பூமிக்கு வராங்க. எப்போ அவங்க புறப்பட்டாங்க அப்படின்னா ஆடி அமாவாசை முடிஞ்சு அங்கிருந்து அவங்க புறப்பட்டாங்க. இவங்க இன்னைக்கு பௌர்ணமி முடிஞ்சு ஆவணியில் ஃபஸ்ட்டு பிரதமையில் இங்கே வந்து ரீச் பண்ணுறாங்க. இது வந்து புராணம். இதை நீங்கள் லாஜிக்கல் திங்கிங்கை ஒன்று திங்க் பண்ணி பாருங்கள். இவங்க என்ன ரூபத்தில் இப்போ இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஒளியின் ரூபத்தில் இருக்காங்க. ஒரு ஒளிங்கிறது வினாடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் ஆகும். அப்படிங்கிறப்ப ஒரு நிமிடத்துக்கு கிட்டத்தட்ட 1,80,00,000 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது. இவங்க ட்ராவல் பண்ணது ஆடி அமாவாசை, ஆவணி, புரட்டாசி அமாவாசை, கிட்டத்தட்ட 2 அமாவாசை ட்ராவல் பண்ணி வராங்கன்னா இந்த பித்ரு லோகம் அப்படிங்கிறது எவ்வளோ தூரத்தில் இருக்கும். இவ்வளோ தூரத்துல இருந்து நீங்கள் ட்ராவல் பண்ண, ஆக்சுவலி இந்த ட்ராவலிங்க்கே உங்களுக்கு ஒரு எனர்ஜி வேணும். இவ்வளோ தூரம் நீங்கள் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பசிங்கிறது இங்கே காட்டு பசியாக இருக்கும். இப்போது இதே சம்பவத்தை ஒரு சிறைச்சாலையில் ஒரு நண்பர் இருக்கிறார். அவரை சிறைச்சாலையில் இருக்கிற சீன் அப்படியே நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிட்டீங்கன்னா, அவங்க பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. சிறைச்சாலையில் சாப்பாடு வந்திருக்கிறப்ப, செந்தில் உங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கு, கதிர்வேல் உங்களுக்கு சாப்பாடு வந்திருக்கு. ஒருத்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடே வந்திருக்காது, யாருமே அவங்களுக்கு கொண்டு வரல. அவரோட மனநிலைமை சிறைச்சாலையிலிருந்து நினைச்சு பாருங்க, நம்மளுக்கு யாருமே சாப்பாடு கொண்டு வரல, ஆனால் பசிக்குது. சிறைச்சாலையில் இருக்கிறவனுக்கு யாரும் சாப்பாடாக்கி போட மாட்டாங்க. இதே நிலை தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் அங்கே. அவங்களுக்கு பசிக்குது, நம்ம வீட்டில் நீங்கள் காகத்துக்கோ அன்னதானமோ எதுவுமே பண்ணலைன்னா அவங்க அங்கே பட்டினியாக கிடப்பாங்க. அந்த சாபம் தான் பித்ரு தோஷமாக இங்கே திரும்ப கன்வெர்ட் ஆகும். இந்த பித்ரு தோஷம் வராமல் தடுக்கிறதுக்கு தான் இந்த மகாலய அமாவாசையில் நம்ம எல்லாருக்குமே அன்னதானம் பண்ணுறோம். இப்போது இதுவும் சரியா அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்குது. ஏன் இங்கே என்ன பிரதானமாக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டால், எள்ளும் தண்ணீரும் கொடுக்குறோம், அவ்வளோதான் கொடுக்குறோம். இதை செஞ்சாலே இங்கே போதுமானது. ஏன் செலக்ட் பண்ணீங்க இந்த ரெண்டை?
எள்ளும் தண்ணீர் எதுக்கு?
எதுக்காக சார்? நீங்கள் என்ன வேணாலும் கொடுத்துருக்கலாம் இல்லையா? நீங்கள் சாப்பாடே கொடுத்துருக்கலாம். பிண்டம் கொடுக்குறோம், இருக்குது தான். நீங்கள் வாழைக்காய் கொடுக்குறோம், என்ன வேணாலும் கொடுக்குறோம். ஆனால் இந்த எள்ளு ஏன் அப்படின்னா, இந்த பித்ரு லோகத்துக்குன்னு அதிபதினு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, விஷ்ணு. அந்த விஷ்ணுவுக்கு அந்த அவருடைய வியர்வையிலிருந்து உருவான ஒரு பொருள் தான் இந்த எள். இதை நீங்கள் தண்ணீரோட மிக்ஸ் பண்ணுறப்ப தான் இது வந்து அமிர்தமாகவே மாறுது. அவர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாம் நீங்கள் அவர்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு என்னவா வேணும்னாலும் அவர் கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவார். இந்த சக்தியை வச்சிருக்கிறவர் விஷ்ணு. அவர் யாருன்னா பித்திருக்களுடைய அதிபதி. அதனால அந்த ஜெயில் வார்டன்கிட்டயே நம்ம என்னன்னாலும் கொடுத்துட்டோம்னா, அவரு நம்ம யாருக்கு கொடுக்கணும்னு சொல்கிறோமோ அவங்களுக்கு அவங்க அக்கௌண்ட்ல அவர் டெபாசிட் பண்ணிடுவார். இதனால நம்ம எள்ளு தண்ணீரும் நம்ம இறைக்கிறோம். அப்படியே இறைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி இறைக்கிறோம், எள்ளு தண்ணி இப்படி கையில் ஊற்றி இப்படி கொடுக்குறோம். ஏன் இப்படி கொடுக்குறோம் அப்படின்னு இதுவும் இது வந்து பித்ருக்களுக்காக. இதுவே நீங்கள் சுவாமிக்கு வந்து நீங்கள் இப்படி அபிஷேகம் பண்ணுவீங்க. இப்படி அபிஷேகம் பண்ணீங்கன்னா அது சுவாமிக்கு மேலே போய் விழுகும். நீங்கள் ரிஷிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கொடுப்பாங்க. இது தெற்கு முகம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெற்கு முகமாக இருந்து வர்றதே இந்த குறிக்கக்கூடியதுக்காட்டி தான் இந்த பகுதியில் நாம் வந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணமே கொடுக்குறோம். இந்த தர்ப்பணம் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு இது வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு.
ஆமா,
நான் வந்து உங்களை திருப்திப்படுத்துகிறேன், உங்களை நான் சந்தோஷப்படுத்துகிறேன் அப்படிங்கிறத மீனிங். தர்ப்பயாமே அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்களை நான் சந்தோஷப்படுத்துகிறேன், இதை நீங்கள் சந்தோஷமாக வாங்கிக்கோங்க அப்படின்னு அர்த்தம். அவங்க அதை சந்தோஷமாக வாங்கிட்டாங்க. இதனால எனக்கு என்ன பலன்
அவங்க சந்தோஷமா வாங்கிட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு எப்படி தெரியும்?
எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போதான் என் வாழ்க்கை மாறும். இந்த மகாலய அமாவாசைக்கு எல்லாரும் ஸ்பெஷலாக ஒன்று கொட்டேஷன் போடுறாங்க. என்ன அப்படின்னா, வழக்கமாகவே திதி தர்ப்பணம் கொடுக்கறது வந்து எப்போ இறந்தாங்களோ அந்த திதியில கொடுங்க, இதுதான் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டேட்ல கொடுத்துறாதீங்க.
கொடுத்துறாதீங்க, அந்த திதியில கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் உண்டு. என்ன அப்படின்னா, அப்படி திதியே தெரியல அப்படின்னாலும் சரி, அவங்களுக்கு நீங்கள் மாகாளய அமாவாசையில் கொடுக்கலாம். இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ நான் வந்து எங்கள் தாத்தாவுக்கு கொடுக்கலாம், என் மனைவியோட பெரியப்பாவுக்கு கொடுக்க முடியாது. ரூல்ஸ் படி அவங்களுக்கு நான் கொடுக்க முடியாது, அவங்க வாரிசுகளில் யாராவது ஒருத்தங்க கொடுப்பாங்க. ஆனால் இந்த மகாலய அமாவாசையில் நான் என்னுடைய குருநாதருக்கே கொடுக்கலாம். திருவள்ளுவருக்கே நான் இப்போ கொடுக்கணும்னு நினச்சா கூட நான் கொடுக்கலாம். நான் யாருக்கு விருப்பப்பட்டு இவங்களுக்கு ஏபிஜே அப்துல் கலாமுக்கு நான் கொடுக்கணும்னு நினச்சா கூட நான் கொடுக்கலாம். நான் யாருக்கு திதி கொடுக்கணும்னு நான் விருப்பப்படுறேனோ அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் மகாலய அமாவாசை இந்த ஒரே நாளில் மட்டும்தான் தர்ப்பணம் நான் கொடுக்க முடியும். இப்போ நான் யாருக்கு கொடுத்தனோ அவங்களுடைய மொத்த பிளஸ்ஸிங்கும் எனக்கு வரும். இதன் பிறகு என் வாழ்க்கை வந்து மாற ஆரம்பிக்கும். இதுதான் இப்போ என்னன்னா, என் அக்கௌண்ட்டில் வந்து பாவம் தான் இருந்துச்சு. இந்த பாவத்துக்குரிய தண்டனை தான் என் வாழ்க்கை இது வரைக்கும் மோசமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போ என் வாழ்க்கையை மாற்றணும்னா நான் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணுறதுங்கிறத கொஸ்டினை விட எப்படி நான் புண்ணியத்தை சம்பாதிக்கிறது? ஏன்னா என்கிட்ட புண்ணியம் இருந்தால் ஏன்னா என் தண்டனைக்குரிய காரணம் எதுவுமே இல்லை. என் வாழ்க்கையில் இப்போ கஷ்டம் நான் எதுவுமே அனுபவிக்க மாட்டேன். அப்போ இந்த மொத்த கஷ்டமும் தீர்றதுக்கு ஒரே ஒரு வழி, மகாலய அமாவாசைகளில் அன்னதானம் பண்ணி புண்ணியத்தை சேர்த்துக்கோங்க. இதை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அடுத்த 15 நாளில் மாறும். இதை மாறுறதுங்கிற அடையாளம் தான் உங்கள் பித்ருக்கள் நீங்கள் கொடுத்த தர்ப்பணத்தை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு அர்த்தம்.
இந்த மகாலய அமாவாசையில திதியை வந்து பெண்களும் கொடுக்கலாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்க வேண்டாம். அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் கொடுக்க வேண்டாம்.
இப்ப நம்ம குருமார்கள்லாம் இருக்காங்கல்ல, நம்ம யாராவது ஒரு சித்த பெருமானுக்கு நம்ம திதி கொடுக்கலாமா?
கொடுக்கலாம், ஆனால் அதுக்கு அவங்க இறந்துருக்கணும். எந்த சித்தர்களுமே இங்கே இறக்கலை. அவங்க என்ன ஆகிட்டாங்க அப்படின்னா அதுதான் அவங்க சித்த நிலை அப்படின்னு. நான் சித்தராக என்னைக்கு மாறணும், நான் மரணம் இல்லாத ஒன்றை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற நிலையை நான் அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் சித்தராகவே மாறுறேன். அதனால அவர் உயிரோடு இருக்காருன்னு தான் அர்த்தம். அதனால உயிரோடு இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எந்த சித்தருக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவர்கள் மரிக்கவில்லை.
அதாவது அடுத்து வந்து இந்த மகாளய அமாவாசை அப்படிங்கிற அந்த நேரம் அப்படிங்கிறது என்ன டைம்ல வந்து வருது, அந்த டைம்ல என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் சாதாரணமா நம்ம வந்துட்டு வீட்டுல நம்ம பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இந்த அமாவாசை எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக நமக்குன்னு இந்த பகல் நேரம் முழுவதுமே அமாவாசையாக இருக்கிற மாதிரி இந்த டைமில் வருது. கரெக்டாக மிட் நைட்லேயே ஸ்டார்ட் ஆகி மிட் நைட்லேயே முடியுது. அப்படின்னா இந்த பகல் நேரம் முழுவதும் அமாவாசை. சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா மதியான அமாவாசை வந்து ஸ்டார்ட் ஆகும். அப்படின்னா காலையில் கோயிலுக்கு போக முடியாது. ஆனால் இன்றைக்கி நீங்கள் காலையில் 5 மணிக்கிலிருந்து நீங்கள் நைட்டு எப்போ வேணாலும் மாலைக்கு முன்னாடி வரைக்கும் கொடுக்கணும்னு நினச்சாலும் பகல் நேரம் முழுவதுமே மாகாளய அமாவாசை இருக்குது, நீங்கள் கொடுக்கலாம். என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னா, அவங்க நீங்கள் யாருக்கு கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு பிடிச்ச பொருளை நீங்கள் தானமாக வாங்கி கொடுக்கணும். உதாரணமாக என்னுடைய சித்தருக்கு வந்து சுருட்டு பிடிக்கும், ஸ்வீட் பிடிக்கும்.
கொள்ளு வந்து ரொம்ப பிடிக்கும். இது வந்து என்னோட சித்தர். இதே மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு என்ன பிடிக்குமோ அவருக்கு நான் திதி கொடுக்குறேன், தர்ப்பணம் கொடுக்குறேன் அப்படின்னா அவருக்கு பிடிச்ச பொருளை தானமாக கொடுக்குறப்ப இப்போ அவர்கிட்ட சொல்லணும், நீ ஏதாவது ரூபத்தில் வந்து இதை நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறதுக்கு பதிலாக உன் ரூபத்தில் நீ நான் இவங்களை பார்க்குறேன், அதனால இவங்களுக்கு நான் கொடுக்கறது உனக்கே நான் கொடுத்ததான் நான் நினைக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அவர் உண்மையால ஆத்மா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். இது எப்படின்னா, ஒருத்தர் வந்து இப்போ ஒரு RX 100 bike வாங்கணும்னு ஆசைப்பட்டார், பட் வாங்கலை, இறந்துட்டார் அப்படின்னா இது நிராசை. இப்போ அந்த நிராசையிலே இருந்தாலும் இவங்களுக்கு அடுத்த ஜென்மங்கிறது ஒன்று வரும். ஏன்னா அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற வரைக்கும் அவங்க ஜென்மம் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும்போது ஒரு பைக்கே வாங்கி ஒருத்தங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுத்துட்டா கூட அந்த ஆத்மா வந்து நிராசையிலிருந்து விடுபட்டுரும். இப்போ அது சாந்தி நிலைக்கு போயிடும். இப்போ அது மோட்சம் அடையும். இப்போ தான் போய் அது ரெஸ்ட் எடுக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் உணவு தான் படைக்கணும் இல்லை, அவங்களுக்கு என்ன பொருள் பிடிக்குமோ அதை வச்சு படைக்கலாம். ட்ரெஸ்ஸு, நீங்கள் எஜுகேஷன் கூட உதவி செய்யலாம். சில பேர் அதுவும் ஒரு ஆசை, நான் நிறைய பேரை படிக்க வைக்கணும்னு நினச்சேன், என்னால் முடியல. நான் படிக்கணும்னு நினச்சேன், ஆனால் முடியல. அப்போ நீங்கள் படிக்க வைங்க. கல்விக்கு இங்கே முக்கியத்துவம் கொடுங்க. நீங்கள் ஸ்கூல் பேகு, ஷூ, எழுதுபொருள் என்ன வேணாலும் சரி வாங்கி நீங்கள் தானமாக கொடுங்க. அதுவுமே அவங்க தர்ப்பண கணக்கில் தான் போய் சேரும்.
பித்ருகளுக்கு வந்து தர்ப்பணம் பண்றது அப்படிங்கிறத தாண்டி தானம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்கீங்க. இதையும் கடந்து வீட்டுல நம்ம ஏதாவது ஒரு பூஜை பண்ணோம், ஏன்னா குறிப்பா பெண்கள் கொடுக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னா கண்டிப்பா வந்து ஒவ்வொரு பெண்களுக்குள்ளேயும் அவங்களுடைய பெற்றோர்கள் இருந்திருப்பாங்க, அவங்களுடைய சகோதரர்கள், இவங்களுக்காக ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க அப்படின்னு சொன்னா என்ன மாதிரியான வழிபாட்டை அவங்க அவங்களுடைய பூஜை அறையில பண்ணலாம்?
கண்டிப்பாக அவங்களோட ஃபோட்டோ இருக்கணும். அவங்களுக்கு நீங்கள் மாலை வைக்கணும். அவங்களுக்கு என்ன பொருள் பிடிக்குமோ அதை வைக்கணும். செய்யக்கூடாதுல இதில் ஒன்றே ஒன்று, நீங்கள் அன்னைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிடக்கூடாது. இது அமாவாசை அப்படிங்கிறங்காட்டி வழக்கமாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறேன், செய்யக்கூடாது. ஈவன் எண்ணெயே கூட நீங்கள் தலைக்கு வைக்கவே கூடாது. இதுவும் சாங்கியங்களில் ஒன்று. இந்த எண்ணெய் என்ன பண்ணும் அப்படின்னா ஒளியை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்ரும். இது அறிவியல் ரீதியாக நீங்கள் எண்ணெய் தேய்ச்சிட்டிங்கன்னா அது மேலே லைட் பட்டுச்சுன்னா ரிஃப்ளெக்ட் ஆகி போயிடும். அப்படிங்கிறப்ப அவங்க உங்ககிட்ட கான்டாக்ட் பண்ண முடியாது. அவங்க ஏதாவது நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் அப்படின்னாலும் அவங்களால சொல்ல முடியாது. அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயும் வர முடியாது. அதனால இது எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடு படையல் எல்லாமே, இதுக்கு பேரே படையல். இப்போ இவங்களுக்கு படையல் எல்லாமே வச்சுட்டு இப்போ இது இவங்க எடுத்துட்டாங்களா அப்படின்னு ஒரு நமக்கு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வந்தாங்களா முதல்ல வந்து இது சாப்பிட்டாங்களா, நான் வச்சதில் ஏதாவது குறை வச்சுட்டேனா அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருக்கிற பள்ளியை வந்து சத்தம் போட சொல்லுங்கள். அவங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு காது கேட்கும். நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளேயே எப்பா இது நீ இதை சாப்பிட்ட அப்படின்னா நீ எனக்கு ஏதாவது ஒரு சிக்னல் கொடு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பள்ளி வந்து சத்தம் போடும். இல்லையா ஏதாவது ஒரு குருவி வீட்டுக்குள்ளே வந்து அதை சாப்பிடும். நீங்கள் காகத்துக்குன்னு சாப்பாடு வச்சிங்கன்னா காகம் இல்லாமல் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அவங்க சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நான் ஒரு படையல் வச்சுட்டு கருப்பண்ணனுக்கு வச்சுட்டு வழக்கமாக வர ரூபத்தில் வராதிங்க, வேறு ரூபத்தில் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுறேன். எங்கள் கோவிலில் குரங்கே கிடையாது, பட் குரங்கு வந்துச்சு. எனக்கு வந்து குரங்குக்கு உணவு கொடுக்கறதுங்கிறது என்னுடைய கடமைகளில் ஒன்று. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் அந்த சுற்று வட்டாரத்தில் குரங்கே கிடையாது. ஆனால் கருப்பண்ண சாமிக்கு நான் படையல் வச்சப்ப குரங்கு ரூபத்தில் வந்து அவர் சாப்பிட்டார். இது என்னுடைய வேண்டுதல், அதை நிறைவேற்றினார். அதே மாதிரி ஒரு மைனா வந்து சாப்பிட்டுச்சு. இதுவும் எனக்கு ஆச்சரியம். வழக்கமாக மைனா வராது அந்த இடத்துக்கு, மைனா வந்து சாப்பிட்டுச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூபத்தில் வந்து அவங்க உங்களை சாப்பிட்டு போவாங்க. வீட்டுக்குள்ளே வச்சுருந்த அது படையல் மேலே வந்து ஒரு பட்டாம்பூச்சி வந்து உட்காந்துச்சு. இதுதான் அடையாளம். நான் என்ன எதிர்பார்த்தனோ எனக்கு அவங்களுக்கு புரிஞ்சிச்சு. அப்போ பட்டர்ஃப்ளை வந்தாலே இது எங்கள் ஐயா தான் அப்படின்னு நான் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு வச்சுருக்கேன். ஸோ அவங்களுக்கு பிடிச்சமான பொருள் பண்ணுங்கள். அவங்களுக்கு யாரை பிடிக்குமோ அவங்களுக்கு நீங்கள் சரியான உபசரிப்பும் பண்ணுங்கள். இப்போ இறந்தவங்களுக்கு உங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா உங்கள் அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலே அவங்க ஸ்பிரிச்சுவலி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆவாங்க. இதுதான் ஒருத்தங்களை, இதுக்கு தான் இந்த தர்ப்பயாமிக்கு அர்த்தம். நான் உங்களை திருப்திப்படுத்துறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு அர்த்தமே இதுதான். நீங்கள் தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமானம். ஒருத்தவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுங்க, அவங்களுடைய எண்ணங்களுக்கு நீங்கள் மதிப்பு கொடுங்க, அவங்களையும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கனாலும் இதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கிரெடிட் என்னென்னா, படுத்த படுக்கையில் நமக்கு மரணம்ங்கிறது வராது. இந்த தர்ப்பணம் கொடுக்கறதுனாலேயே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய கிரெடிட்டு, நம்மளுடைய சாவு நல்ல சாவாக இருக்கும். இது வந்து மிகப்பெரிய வரம். இது தர்ப்பணம் கொடுக்குற எல்லாருக்குமே நிச்சயமாக கிடைக்கும்.
பெண்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு குறையுதே.
<laughs> இல்லை, என்னன்னா கடவுள் எப்போ ஒரு பெண்ணாக ஒருத்தியை படைக்கிறானோ அவளுக்குன்னு சில கேரக்டரையவே கொடுக்குறாங்க. இந்த கேரக்டர் இங்கே தன்மை தான். பெண்ணுங்கிறது ஜென்டர் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும், இது ஒரு தன்மை. பெண் அப்படின்னா என்ன அப்படின்னு என்ன கேட்டால் ஆணுன்னு ஒரு பாதி பெண், ஆண் அப்படின்னா என்னன்னு கேட்டாலும் இவள் பெண்ணுன்னு ஒரு பாதி அப்படிங்கிறதான். இவங்க ரெண்டு பேருமே பெட்டர் ஹாஃப். பெண்களுக்கு நிச்சயமாக அவங்க தர்ப்பணம் பண்ணினாலும் சரி பண்ணணும்னாலும் சரி அவங்க மென்டலி சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி கண்டிப்பாக மோட்சம் அடைஞ்சிருவாங்க.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.